இது வந்து எழுபது ரூபா மார்க்கெட் பேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் தான் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கோம் கல்.
ஓ, ஸ்பெசிஃபிக்கா இப்போ கிரானைட் அப்படின்னா இது இதுக்கு ஸ்பெசிஃபிக்கா அந்த மாதிரி கூட இருக்கு.
ஆமா, எல்லாத்துக்கும் தனித்தனியாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு இதுல தண்ணி ஊற்றும் போது நம்ம ஃப்ரண்ட் பார்க்கறதும் பேக் ஒரே மாதிரி தான் இருக்கணும். நம்ம ஃப்ரண்ட்ல இருக்கிறதும் பேக் இருக்கிறதும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரே மாதிரியா
இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாத்தீங்களா? இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து நேச்சுரல் கலர்.
கலர்.
இது நம்ம ஃபேக்டரிங்க, இதுதான் கட் பண்ற இடம் சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாறை பார்த்தா பெரிய பாரா வரும். அதை வந்து நாலா கட் பண்ணுவோம். ஸோ அங்க இருக்கு பாருங்க, அதான் பாறை. அதை நாலா கட் பண்ணி ஒரு பங்கா எடுத்துட்டு போயிட்டு நம்ம மிஷின்ல வச்சு அறுப்போங்க. நம்ம கட் பண்ணல நாலு பீஸ் ஒரு பாதி தான் இதுங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கட் பண்ற பிளேடு சரிங்களா? இது கட் பண்ற பிளேடு. இது வந்து திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸா கட் பண்ணுங்க.
நம்ம இந்தியால இருக்க எக்கச்சக்கமான ஸ்டேட்ஸ்ல இருக்க நிறைய வெரைட்டிஸான எல்லா விஷயமும் ஒரே இடத்துல இந்த இடத்துல கிடைக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, நம்மகிட்ட எல்லாமே கிடைக்கும்.
எந்தவித கலரும் போடாம நேச்சுரலா கட் பண்ண கிரானைட் ஸ்டார்டிங் பிரைஸா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அட ஆமாங்க, கிரானைட்ஸை டைமண்ட் யூஸ் பண்ணியும் கட் பண்றாங்க. வணக்கம், கிருஷ்ணகிரி டு திருவண்ணாமலை போற ரூட்ல ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் பக்கமா இருக்கிறது தான் இந்த Eagle Stone and T P S granite. இவங்க ஃபார்ட்டி பிளஸ் வெரைட்டிஸ்ல கிரானைட் சேல் பண்றாங்க. Pink paradise, safari blue, mint green, red purple, fish brown, கிரேன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க.
ஹாய் பிரதர், என் பேர் ஹரிஹரன். நம்ம பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்கும், நம்ம ஃபேக்ட்ரி வச்சிருக்கோம். டிபிஎஸ் கிரானைட் ஈகிள் ஸ்டோன் சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு ஃபேக்ட்ரி இருக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டேட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா நாலு ஸ்டேட் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட பார்த்தா முப்பத்தஞ்சு வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்குங்க. கலர்ஸ் பார்த்தா ஒரு செவன்டி கலர்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு. இது ஃபிளேமிங் மெட்டிங்க, கார் பார்க்கிங்காக கொச்சின் போகுது கேரளா சரிங்களா? இது திக்னஸ் பார்த்தா தேர்ட்டி எம்எம் வருங்க சரிங்களா? இப்போ பாருங்க, லோடு ஆயிட்டு இருக்கு, கேரளா போகுது. வாங்குங்க. இது பார்க்கிங் ஸ்டோங்க, கேரளா கொச்சின் போகுது. இப்போ எல்லா ப்ராசஸ் முடிஞ்சிச்சுங்க. இப்போ லோடாகி கிளம்ப போகுது.
சரிங்க ப்ரோ, இங்க வந்த எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சிருக்கீங்க. ஆனா எல்லாமே சிலதெல்லாம் டேமேஜஸ் பீஸ் மாதிரியே இருக்கே பாக்குறதுக்கு. என்னது அது?
இல்லை பிரதர், டேமேஜ் இருந்தால் உங்களுக்கு வந்து ஹைட்ல எங்கே டேமேஜ் இருக்கோ அங்கே வந்து கம் பண்ணிடுவோம். ஸோ லெஸ் பண்ணி தான் கொடுப்போம். இங்கே டேமேஜ் இருக்குது அப்படின்னா நாங்கள் வந்து லெஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ எங்கெங்க டேமேஜ் இருக்கோ அங்கே வந்து கட் பண்ணி நாங்களே டேமேஜ் லெஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
இது மட்டும் தான் உங்ககிட்ட வெரைட்டிஸ் இருக்கா, இல்ல இதுல ஸ்பெசிஃபிக்கா நிறைய வச்சிருக்கீங்க? பிளாக், அதுக்கப்புறம் இப்ப ஏதோ ஒன்று பேல் ஏதோ சொன்னீங்களே அங்க ஒன்னு இருந்துச்சு, பிங்கிஷ் ஏதோ மாதிரி. இது வந்து நார்மலா வந்து இந்த ரேட்டுக்கு இங்க நீங்க நீங்க இதுதான் ஸ்டார்டிங் பண்றீங்களா, இல்ல பிரேக் பண்ணி எதனா பண்ணிட்டு இருக்கீங்களா அமௌண்ட்ல?
இல்லை பிரதர், நம்ம கிட்ட வந்து ஒரு செவன்ட்டி கிளாஸ் இருக்குது சரிங்களா? ஒவ்வொன்றும் ஒரு இடத்துல இருந்து விளையும். நம்ம கிட்ட வந்து மொத்தமாக இறக்கி வச்சிருக்கோம் சரிங்களா? இது பாருங்க, இது வந்து மல்டி ரேட்னு சொல்லுவாங்க. இது வந்து டெக்னிக் கொட்டு விலையை கொடுக்கல. இது வந்து எழுபது ரூபா மார்க்கெட் பேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் தான் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கோம் இந்த கல்.
சரி ப்ரோ, வந்து நான் இப்ப கிரானைட் வந்து நிறைய பார்த்தேன். ஆனா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. இது எதனா கலர்ஸ் எதனா நீங்க போட்டு ஆட் பண்ணி அந்த மாதிரி எதனா பண்றீங்களா?
அப்படி கிடையாதுங்க, ஒவ்வொன்றும் ஒரு கலர் வருங்க. அதாவது இது பார்த்தீங்கன்னா முதல் கிருஷ்ணர் விலை கொடுக்கல். இது வந்து பிங்க் கலரு, கிரே கலர் வருங்க. மற்ற பார்த்தா டெக்னிக் கோட்டை வந்து ரெட் கலர் வரும். ஒடிஷா போய் வச்சாலும் ஒயிட், ரோஸு, ப்ளூ இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வருங்க. ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் ஒவ்வொரு கலர்ஸ் நம்மகிட்ட வருங்க. அது எல்லாமே எல்லாமே நம்ம இடத்துல கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு செவன்ட்டி கலர்ஸ் நம்ம கிட்ட கிடைக்கும்.
அதாவது நம்ம இந்தியால இருக்க எக்கச்சக்கமான ஸ்டேட்ஸ்ல இருக்க நிறைய வெரைட்டிஸான எல்லா விஷயமும் ஒரே இடத்துல இந்த இடத்துல கிடைக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, நம்மகிட்ட எல்லாமே கிடைக்கும்.
ஸோ இங்க வந்தா சரி இதான் ஸ்பெஷல் அந்த மாதிரி எதனா இருக்கா? இல்ல நம்ம கிட்ட வந்து இதை ஏதோ ஒரு ஆர்டர் ஒன்று கேட்கறாங்க. இப்போ நானே வந்து கேட்கறேன், எங்க வீட்டுக்கு வந்து நான் போடணும், எங்க ஆஃபீஸ்க்கு வந்து இதை போடணும் அப்படின்னா உங்ககிட்ட அந்த கலர் எல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஸோ அந்த கலர் நம்மகிட்ட இல்லைன்னா வெளியில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
சரி ப்ரோ, நிறைய நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம் கிரானைட்டை. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, ஆனா லைட்டா அந்த திட்டு திட்டா இருக்க மாதிரி என்ன என்ன கான்செப்ட் இது என்ன ஆக்சுவலா?
இது பார்த்தீங்கன்னா ஸ்டெப்புக்காக போகிறதுங்க. நம்ம தண்ணி பட்டா மழை தண்ணி படும்போது கால் வழுக்குங்க. நம்ம பாலிஷ் போட்டா இந்த கல் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வழுகாம இருக்குங்க, கிரிப் கிடைக்கும். நம்ம போட்டிக்காக ஸ்டெப்புக்கு அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் இந்த கல்.
ஓ, ஸ்பெசிஃபிக்கா இப்போ கிரானைட் அப்படின்னா இது இதுக்கு ஸ்பெசிஃபிக்கா அந்த மாதிரி கூட இருக்கு.
ஆமாம், எல்லாத்துக்கும் தனித்தனியாக இருக்குங்க. இது வந்து நம்ம ஸ்டெப்புக்கு மட்டும் தான் போட முடியும். மற்ற நம்ம ஃப்ளோரிங்கெல்லாம் வேற கலர் இருக்குங்க. அதை உங்களுக்கு காட்டுறேன் நான்.
ஃப்ளோரிங் மட்டும் தானா? இல்ல நான் வர பேசல இதை பார்த்த ஒண்ணு வாலுக்கும் போட்டிருந்தீங்க, வாசப்படிக்கெல்லாம் போட்டிருந்தீங்க, அது போய் பார்க்கலாங்களா?
வாங்க பார்க்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிளா அவங்கள ஒரு சின்ன வீடு கட்டி வச்சிருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாமே கிரானைட் தான் இருக்கு. வாசப்படில இருந்து இதுல இருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ப்ரோ இது ஆக்சுவலா பண்ணியிருக்கீங்க இங்க?
அது இதுக்கு வந்து நம்ம வுட்டு யூஸ் பண்ணல. நம்ம வாசக்கால் வந்து வுட்டு யூஸ் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நம்ம கிரைண்டில் பண்ணி வச்சிருக்கோம். அது வந்து பார்த்துருங்க, பார்க்கலாம் வாங்க போயிட்டு.
சரி, இப்போ இது இது ஸ்பெசிஃபிக்கா வந்து வுட் இல்லாம எல்லாம் பண்றாங்களா, இல்ல நீங்க தான் இது பண்ணீங்களா, ஒரு சாம்பிளுக்காக வச்சீங்களா?
வுட்ல பண்ணால் உங்களுக்கு தனியாக தெரியும், சரிங்களா?
ம்
எல்லாருமே வுட்லேயே பண்ணியிருப்பாங்க. ஸோ கிரானைட்ல பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், ஹை லுக்காக தெரியும் உங்களுக்கு கிரானைட்ல பண்ணும்போது.
ஓகே. இப்போ நம்ம வந்து இந்த வாலுக்கு வந்து நம்ம கிரானைட் வைக்கும் போது ஸோ வுட்டு வைக்காம இது வச்சுன்னா நம்ம அது பார்க்கவும் நல்லா இருக்குன்ற சொல்றீங்களா?
ஆமாங்க, ஹை லுக் ஹை லுக்காக தெரியும் உங்களுக்கு, சரிங்களா?
ம்
அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெயிண்ட் அடிக்க தேவை இருக்கும்.
சரி ப்ரோ, இப்போ நம்ம இங்க வந்திருக்கோம். ஸோ இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு நீங்க.
அது மற்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துட்டு நம்ம ஹுட்ல யூஸ் பண்ணுவாங்க வாசப்படிக்கு எல்லாமே. அதில் பார்த்தீங்கன்னா பூச்சி பிடிக்கும், துரு பிடிக்கும், ஓட்டெல்லாம் ஃபுல்லாக விழும். ஸோ நம்ம வந்து கிரைண்டில் யூஸ் பண்ணுறதுனால லைஃப் டைம் அப்படியே வரும். நம்ம பெயிண்ட் அடிக்க தேவையில்ல, எதுவுமே தேவையில்லை. இங்கே பாருங்க இங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு வுட்டு யூஸ் பண்ண கிடையாது, எல்லாமே கிரைண்ட் மட்டும் தான். ஸோ இது தவிர்த்து வந்துட்டு நம்ம ஜன்னலுக்கும் அதான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஜன்னலுக்கும் நம்ம அதான் யூஸ் பண்ணியிருக்கோம், வுட் எதுவும் யூஸ் பண்ண கிடையாது. ஸோ அப்புறம் வந்து ஹாலுக்குங்க, ஹாலுக்கு வந்து கிரானைட் யூஸ் பண்ணலாம். மற்றபடி நீங்கள் வெறும் ஹாலை மட்டும் நம்ம நார்மல் வீட்டை பெயிண்ட் அடிக்கணும். ஸோ வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம பெயிண்ட் அடிச்சுட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிரானைட் யூஸ் பண்ணும்போது நம்ம அந்த மாதிரி பண்ண தேவையில்லை. ஸோ லைஃப் டைம் அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
ஆனா அது நீங்க சொன்ன மாதிரியே அந்த ஒரு லைட்டா அந்த லக்ஸரி டச் ஒன்று கொடுக்குதுல்ல இது பண்ணும்போது
ஆமா, இங்க பாருங்க, இது வந்து விஸ்கான் ஒயிட்னு சொல்லிட்டு நம்ம போட்டுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாக்குறோம்னா ஹை லுக் நம்ம தரும். ஸோ நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்க்க. நம்ம ஜன்னலுக்கு தான் யூஸ் பண்ணிருக்கோம். ஃபுல்லா வந்து நம்ம கிரானைட் தான் யூஸ் பண்ணிருக்கோம், வுட்டே கிடையாது. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்க்க வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு.
நல்லா லக்ஸரி டச்சும் கொடுக்குது, நல்லாவும் இருக்கு பார்க்க.
நம்ம வாலுக்கு வந்து இதான் யூஸ் பண்ணிருக்கோம், விஸ்கான் ஒயிட்னு சொல்லி பேரு, ஒயிட் கலர். இது பார்க்க பாருங்க, லக்ஸரியா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தா பெயிண்ட் அடிக்க தேவை கிடையாதுங்க. லைஃப் டைம் வந்து அப்படியே இருக்கும், சும்மா க்ளீன் பண்ணிக்கலாம், அவ்வளவுதாங்க.
இப்போ நார்மலா பாத்தீங்கன்னா எனக்கே பாதி தெரியல, பாதி இல்ல முழுசா ஒண்ணுமே தெரியல. இப்போ யாருமே தெரியாதவங்க இதை பத்தி கிரானைட்டை பத்தி தெரியாதவங்க வந்து இங்க வராங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு நீங்க எப்படி ஹெல்ப் பண்ணுவீங்க? இல்ல அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி என்ன சொல்லி கொடுப்பீங்க? எப்படி நீங்க அவங்கள ஃபர்ஸ்ட் வாங்க வைப்பீங்க? உங்களை நீங்க கண்டிப்பா ஏதோ ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணணும் கண்டிப்பா. பேசிக்கா வந்து எனக்கு எனக்கு சுத்தமா ஒண்ணும் தெரியாது, எனக்கே ஜீரோ நாலேஜ்.
இப்போ எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிரைண்டர் சூச் பண்ணணும், சரிங்களா? எந்த கலர் நமக்கு தேவைன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் செலக்ட் பண்ண பின்னாடி அந்த கிரைண்டர் வந்து எப்படி இருக்கு என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அது நான் உங்களுக்கு என்னன்னு சொல்லிடுறேன் வாங்க. இது பாருங்க, இது வந்து திக்னஸ் முதல்ல வந்து எயிட்டீன் எம்எம் இருக்கான்னு செக் பண்ணணும். சரிங்களா? திக்னஸ் வந்து எல்லாமே எயிட்டீன் எம்எம் இருக்கா பார்க்கணும். சில கலர்ல பார்த்தீங்கன்னா டென் எம்எம் டுவெல் எம்எம் சொல்லிட்டு சைஸ் மாறி மாறி இருக்கும். அந்த மாதிரி இல்லாம ஒரே சைஸா இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்து வந்து சைஸ் வந்து பாக்ஸ் சைஸா இருக்கான்னு பார்க்கணும். அன் சைஸ் இல்லாம பாக்ஸா பார்க்கணும். அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கல்ல வந்து கிராக் ஏதாச்சும் இருக்கா, லைன்ஸ் ஏதாவது வந்திருக்கான்னு சொல்லிட்டு மெயின் நம்ம அதுதான் பார்க்கணும். ஏன்னா வந்து நம்ம வீட்டுக்கு போட்டு பின்னாடி கிராக் ஏதாவது இருந்துச்சுன்னா அது பார்க்கவே அசிங்கமா இருக்கும், ஒரு மாதிரியா ஒரு இதா இருக்கும். முதல்ல நம்ம அதை பார்த்துணும்.
ஸோ ஓகே ப்ரோ, எனக்கு இப்போ இந்த கலர் வந்து பிடிச்சிருச்சு, நான் இதை வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கேன்.
சரிங்க.
ஆனா இங்க ஏதோ ஒரு சின்னதா ஒரு கிராக் விட்டுருக்கு அப்படின்னாக்கா அது என்ன சொல்யூஷன் எதனா பண்ணுவீங்களா எப்படி அது?
இப்போ வந்து கிராக் இருக்கு அப்படின்னா அதை நாங்கள் லெஸ் பண்ணி கொடுப்போம். இங்க வந்து கிராக் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுல இருந்தா மெஷ் பண்ணி நாங்கள் எடுப்போம். ஸோ இது வந்து நாங்கள் ஃப்ரீயா விட்டுருவோம். ஸோ ஒவ்வொரு கல்லுக்கும் அந்த மாதிரி தான். ஹைட்ல வருதுன்னா அதே மாதிரி ஹைட்ல வந்து கம்மி பண்ணி ஸோ அந்த மாதிரி பெஸ்ட்டாக பண்ணி தருவோம்.
சரி ப்ரோ, இப்போ வந்து நிறைய கலர் பேட்டர்ன்ஸ்லாம் வச்சிருக்கீங்க. ஸோ இதெல்லாம் ஒரிஜினலா இல்லை வந்து இல்லை எதனா சாயங்க எதனா போட்டு அப்படி இப்படின்னு இருக்குமா? இல்லை இது நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்?
ஆக்சுவலாக பார்த்தா வந்து ஒரிஜினல் கலரான்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல பார்ப்போம். அது எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு காட்டுற பாருங்க. இப்போ வந்து இது பின்னாடி வந்து தண்ணி ஊத்துனீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல இருக்கும் பேக்ல இருக்கிறது ஒரே மாதிரி இருக்கணும். ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது ஒரிஜினல் கலர் தான். சரிங்களா? அது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ம் எப்படி ஊற்ற போறீங்க?
இப்போ பேக் சைடை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்துட்டு இதுல தண்ணி ஊற்றும் போது நம்ம ஃப்ரண்ட் பார்க்கறதும் பேக் ஒரே மாதிரி தான் இருக்கணும். நம்ம ஃப்ரண்ட்ல இருக்கிறதும் பேக் இருக்கிறதும் ஒரே மாதிரி இருக்கணும்.
ஒரே மாதிரியா
ஒரே மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாத்தீங்களா? இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து நேச்சுரல் கலர்.
கலர்.
கலர் போட்டிருந்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்ல இருக்கிறதும் பேக்ல இருக்கிறதும் வேற மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும். இதுதான் பிங்க் பேரடைஸ்னு சொல்லுவாங்க. இது நம்ம கிருஷ்ணகிரி கேட்க கிட்டத்தட்ட வந்து முன்னூத்தி ஐம்பது ஃபேக்டரி இருக்கு நம்ம கிட்ட இருக்குங்க. நம்ம எல்லா ஃபேக்டரியிலும் வந்து இந்த கலர் தான் கிடைக்கும். மார்க்கெட்ல பார்த்தா சிக்ஸ்டி ஃபைவ் இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து fifty two fifty five range கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரே பேரடைஸ் வருங்க. அது வேற மாதிரி இருக்கும், அதை காட்டுவாங்க. இதுவும் கிருஷ்ணகிரி விளையக்கூடிய கலர் தாங்க. இது வந்து கிரே பேரடைஸ் சொல்லுவாங்க. இதுவும் மார்க்கெட்ல பார்த்தா சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து பிப்டி ரேஞ்ச் கொடுத்துட்டு இருக்கோங்க. இது நம்ம ஃபேக்டரிங்க. இதுதான் கட் பண்ற இடம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாறை பார்த்தா பெரிய பாரா வரும். அதை வந்து நாலா கட் பண்ணுவோம். அங்க இருக்கு பாருங்க, அதான் பாறை. அதை நாலா கட் பண்ணி ஒரு பங்கா எடுத்துட்டு போயிட்டு நம்ம மிஷின்ல வச்சு அறுப்போங்க. நம்ம கட் பண்ணல நாலு பீஸ் ஒரு பாதி தான் இதுங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கட் பண்ற பிளேடு. சரிங்களா? இது கட் பண்ற பிளேடு. இது வந்து திக்னஸ் பாத்தீங்கன்னா ஒரே சைஸா கட் பண்ணுங்க. இது எதுக்காக கட் பண்ணிருக்கோம், நம்ம கேரளாக்கு வந்து ஒரு ஆர்டர் கேட்டிருக்காங்க. கொச்சின் போதுங்க. ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்க்கிங் ஸ்டோனுக்காக கேட்டிருக்காங்க. அதுக்காக கட் பண்ணி வச்சிருக்கோம். திக்னஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி எம்எம் இருக்கும். இங்க கிட்ட பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரே சைஸா இருக்கும். எல்லாமே தேர்ட்டி எம்எம்ல இருக்கும். கார் பார்க்கிங்காக யூஸ் பண்ணலாங்க. இது நம்மகிட்ட பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ்ங்க. ஒரு செவன்டி கலர்ஸ் இருக்குங்க. மார்க்கெட் பிரைஸோட ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா ஸ்கொயர் ஃபீட் கம்மி பண்ணி நாங்க தரேங்க. சரிங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டா இருந்தா கீழே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. எனி டைப் கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுப்பாங்க. Thank you sir.